விளையாடுங்க. கோட்டையை விட்டு வெளியே காலு போனாலும் அவுட்டு தான், ஒத்த கால் வெளியே போனாலும் அவுட்டு தான். விளையாடுங்க. முகேஷ் சும்மா நிக்கா, முகேஷ் யாராவது டார்கெட் பண்ணலாம். சந்தோஷ் சும்மா நிக்கா. 5 நிமிஷம் தான் உண்டு. தம்பி டைமர் போடு, டைமர் போடு, டைமர் போடு.
பயலுகளுக்கு பேரும் தெரியாது.
5 நிமிஷம் தான் உண்டு. ஜெயிக்கிறவன் ஜெயித்தான். சந்தோஷ் சும்மா நிக்கா, சமீர் சும்மா நிக்கா, முகேஷ் வேற சும்மா நிக்கா. ஜெய் அப்ப வேற இல்லையா? இறங்கி விளையாடுங்கடா. எங்க ஆட்டம் இது? இறங்கி விளையாடு. அவ்வளவுதான், அவ்வளவுதான், அவ்வளவுதான். இப்ப நான் மாட்டினா காலை காலு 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 கவனம். உங்ககிட்ட உள்ளதை பத்திரமா வச்சுட்டு அடுத்த வரீங்க. வெரி குட், வேற level. Team work, team work, team work, very good team work. விளையாடுங்க, விளையாடுங்க, சூப்பரா இருக்கு. அருமை, அருமை, வேற லெவல் ஒரு உழைப்பு. சூப்பர் தம்பி, சூப்பர். டார்கெட் பண்ணுங்க. மொத்தத்துல ஒவ்வொருத்தரும் டார்கெட் பண்ணுங்கடா. 3 பேர் சேர்ந்து ஒருத்தர் அண்ணா முடிச்சு விட்டான் பாத்தியா? சின்ன பையன் மாதிரிலாம் சேர்ந்து ஒவ்வொருத்தரையா முடிச்சிட்டு இருக்கானே. இதா சின்ன பையன் மாதிரி நம்ம கூட சொல்லுதான். 2 பேர் சேர்ந்து ஒரு ஆள் டார்கெட் பண்ணி முடியுங்க. முடிச்சுட்டு 2 பேர் விளையாடுங்க. அதான் இந்த நாட்டோட டார்கெட்.
எங்க வீட்டுக்காரருக்கு நீங்க வீட்டுல வந்து குரங்களே காணாது.
2 பேர் சேர்ந்து ஒரு ஆள் டார்கெட் பண்ணுங்க. பண்ணிட்டு நீங்க 2 பேரும் பாருங்க, அது நல்லா இருக்கும் விளையாடுங்க.
பேசாவல்ல தொண்டை போன மாட்டியா?
ஆனா நம்ம காலில் இருக்கதான் பத்திரமா பார்த்துக்கணும்.
ஆ போன வெட்டி வச்சு கட்டுறது சவுண்டே கேட்கல, கிடந்தேன்.
அவ்வளவுதான். கவனம், கவனம். விளையாடுங்க. யாரு போய் விளையாடுங்க. யாரு யாரு கிட்ட போய் விளையாடுங்க. கிட்ட போய் விளையாடுங்க.
சயனோட
கிட்ட போயிட்டு கிட்ட விளையாடுங்க. உடையல, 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 உடையல. பலூன் உடையணும், உடையணும். கவனம், கவனம், கவனம். வெரி குட், வேற லெவல் மூவ். அது நல்லா மூவ், நல்லா மூவ். ரெண்டு தடவை நல்லா மூவ் பண்ணா சூப்பர். கவனம் விளையாடு. 2 பேரும் சேர்ந்து டார்கெட் பண்ணுங்க. ஒரு ஆளு உடைச்சிட்டு வேற லெவல் அது. சூப்பர், சூப்பர் தம்பி, சூப்பர். நீ அதே நேரத்துல அவங்களே ஏதோ உடைக்க ட்ரை பண்ணு.
என் நண்பன் உயிரை கொடுத்தாலும் அவனு நீல கலர் பலூனை விட மாட்டான் போல இருக்கு. எனக்கு பார்வைக்கு தெரியுது போல இருக்கு. அவனு நல்ல ஒரு நீல கலர் கட்டி விட்டுருக்கு. எனக்கும் சனிகளும் பச்சையை கட்டி விட்டு விட்டாங்க. அதான் நாங்க வெளியே பஸ்ஸே வந்துட்டோம். சண்டை விடாத, நம்ம பெரிய டீம்ல வேறு ஃபர்ஸ்ட் பிரைஸ் அடிக்கிறோம். நம்ம வெளியே வந்துட்டோம் மூணு பேரு. இல்ல கப்பு முக்கியம், அதுக்கு சாய குடிக்க கப்பு இல்ல. சஞ்சய் அவனை ரெண்டு பொடி பையன், அந்த 9 அந்த முக குட்டியில எதுவும் கிடைக்காது.
நீங்க வந்து.
மச்சி மச்சி
அவனுக்கு உடையாது.
பாட்டு போடுறமா மச்சி எனக்கு.
அவனுக்கு உடையாது.
சஞ்சய் குட்டியை பலூன் காத்து போச்சு, அது என்ன முடிஞ்சு அவ்வளவுதான். அவனே இப்ப காத்து போனாலும் போயிடுவான். காத்து போச்சு அந்த பலூன் எல்லாம். சஞ்சய் நம்ம மானத்தை விட்டுறாங்க. இந்த பையன் ரெண்டு பேரும்.